ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயும் நம்ம ஹீரோயினும் ஒன்றா இருக்கக்கூடாது, விஜய் மனசு மாறக்கூடாது, எப்போ பார்த்தாலும் ஹீரோயினை வெறுக்கிற நிலையிலே வைக்கணுன்றது தான் இவங்க பிளானு. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வெண்பா பாப்பா இருக்கிற முடிக்கும் அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற விஷயத்த வெண்பா பாப்பா சிறப்பாக பண்ணியிருக்கிறது செம சூப்பர் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த இடத்துலையே சரி ராஜேஸ்வரியும் சரி ரஞ்சிதாவும் செம பல்பு வாங்கினாங்க. இந்த வாழை ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்ற கோபமும் வெறுப்பு தான். இந்த நிலையில் என் பொண்ணு தவிர வேறு எதுவும் பெருசு இல்லைன்னு நினைக்கிற ஒரு விஜய் அதை ப்ரூவ் பண்ணி நாங்கள் போய் நானே கொண்டு போய் அவளை ஸ்கூலில் விட்டுறேன்றாங்க. இப்போ தான் சந்தோஷம். அதுவும் அம்மா அப்பா கூட போகிறது நம்ம வெண்பா பாப்பாவுக்கு செம ஹாப்பி. அம்மாவை முன் சீட்டில் உட்கார வச்சு காரில் ஏறிட்டு அவங்க ஹாப்பியாக போகிறாங்க. இதை பார்த்த ரஞ்சிதாவுக்கும் சரி ராஜிக்கும் வயிறு எரியுது. ச்சே, இப்படி பண்ணிட்டாலே, எது நடக்கூடாதுமோ அதுவே நடக்குது, நம்ம முதல்ல அடிக்க வேண்டியதே இந்த வெண்பாவை தான், இவளை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்தால் தான் எல்லாத்தையுமே மாற்ற முடியும் அப்படின்றத சிறப்பான பாடமாக ராஜேஸ்வரி அதை எடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். வெண்பா பாப்பா ஒரு சூப்பரான ஃபேமிலி மூமெண்ட்டாக இதை மாற்றணும்னு நல்லா சாங்ஸ் எல்லாம் போட்டு ரொமான்ஸ் சாங்கெல்லாம் போட்டு விட்றாங்க. பட் இதை ஒன்றுமே அவரால் அவாய்ட் பண்ணவே முடியல. அப்புறம் என்ன, ஸ்கூலில் அம்மா அப்பா கூட இறங்குனதில் செம ஹாப்பி ஆயிடுறாங்க வெண்பா குட்டி. ஸோ டாட்டாலாம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த டைமில் விஜய், நீ ஏன் கிளம்பி போயிடு, நான் எனக்கு வேலை இருக்குது ஆஃபீஸில், நான் முக்கியமான வேலை இருக்குன்றாங்க. ஆனால் வெண்பா பாப்பா பிடிவாதமாக, எதுக்கு நீங்கள் அம்மாவை கூப்பிட்டு போகாமல் இருக்கீங்கன்னு, நான் போய்க்கோண்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. குறிப்பிட்ட டைம் மேலே விஜய் என்ன நினச்சாரு அப்படின்னே தெரியலைங்க. விஜய்கிட்ட உள்ளுக்குள்ளே நம்ம ஹீரோயின் மேலே ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அவங்க அக்கா ஏற்றி விட ஏற்றி விட கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர் நடந்துக்கிற விதம் தான் இந்த எல்லா வகையிலும் அவரை வந்து ஒரு பெரிய தப்பாகவே வந்து அவர் நடந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் ஹீரோயின்கிட்ட அவர் என்ன நினச்சிருக்காருன்னா, இங்கே பாரு, இந்தா காசு வச்சுக்கோ அப்படின்றாங்க. எதுக்கு சார், எது வேணாலும் உங்கள் அக்கா என்னை அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்க சொல்லியிருக்காங்க, நான் அவங்கள்ட்ட பார்த்து இது பண்ணியே பண்ணிக்கிறேன். இல்லை நீ போகிற வர உனக்கு செலவுக்கு காசு தேவைப்படும், அதுக்காக இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸாக கொடுத்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இவருக்கு நம்ம மேலே அக்கறை இருக்குது, இவருக்கு உள்ளுக்குள்ளே நம்ம மேலே கேரிங் இருக்குது அப்படின்ற ஒரு பெரிய சந்தோஷம் இப்பொழுதைக்கு ஹீரோயின் மனசெல்லாம் நொந்திருக்கிற டைமில் ஒரு ஆறுதல் அப்படின்ற நிலையில சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பார்த்த ராஜேஸ்வரிக்கு எப்படி இருக்கும், காரில் போகிறதுக்கே அவங்களுக்கு பிடிக்கல, வெறுப்பு இருக்குது. இந்த நிலையில் நான் விஜய் வந்து காசெல்லாம் கொடுக்குறான் உனக்கு செலவுக்கு வச்சுக்கோன்னு சொல்கிறத பார்த்தா அவ்வளோதான், செம்ம காண்டாயிடுவாங்க, செம்ம கடுப்பும் ஆயிடுவாங்க. இவளை என்ன தான் பண்ணுறது அப்படின்ற கோவம் வரும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.